தமிழ்நாடே அலற விட்ட 56 அடியில இருக்க ராஜமுருகர். இந்த கோயில் எங்க இருக்கு, நீங்க எப்படி இந்த கோயிலுக்கு போகலாம் டீட்டெயிலாக சொல்றேன். அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி யூனிக்கான டெம்பிள் அப்டேட்ஸ்க்கு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அழகின்ற சொல்லுக்கு முருகர் தான் அப்படின்ற மாதிரி இந்த முருகரோட டிரான்ஸ்ஃபர்மேஷன் தமிழ்நாட்டை அலற விட்டுருச்சுன்னு தான் சொல்லணும். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி விமர்சனத்துக்கு உள்ளாக்கப்பட்ட முருகர் சிலை தான் இன்னைக்கு ராஜ முருகரா பயங்கர சூப்பரா ரெடியா இருக்காரு. இந்த கோயிலோட பேரு அருள்மிகு ராஜமுருகர் ஆலயம். இந்த கோயில் எங்க இருக்கு அப்படின்னா நம்ம தமிழ்நாட்டுல சேலம் மாவட்டத்துல சேலம் டு தாரமங்கலம் போற வழியில அணைமேடு அப்படின்ற ஊர்ல தான் இருக்கு. நவம்பர் 23 தான் அந்த கோயில கும்பாபிஷேகம் நடந்தது. அதை தொடர்ந்து மண்டல அபிஷேகமே நடந்துட்டு இருக்கு. டெய்லியுமே சென்னையில இருந்து சேலத்துக்கு ட்ரெயின் இருக்கு. சேலம் எக்ஸ்பிரஸ் சென்னை எக்மோர்ல நைட் 11:55க்கு எடுக்கிறாங்க. காலையில 6:15 உங்களை சேலம்ல இறக்கி விட்டுருவாங்க. சேலம்ல இருந்து தாரமங்கலத்துக்கு நிறைய பஸ்ஸஸ் இருக்கு. சேலம் டு தாரமங்கலம் பஸ்ல நீங்க போனீங்கன்னா அணைமேடுன்ற லொகேஷன் உங்களை இறக்கி விட்டுருவாங்க. பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து கோயிலுக்கு நடந்தே போயிடலாம். நீங்க முருகர் பக்தரா இருந்தீங்கன்னா ரெட் கலர் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. முருகர் சிலையை ராஜா அலங்காரத்துல ரீக்ரியேட் பண்ண சபதி முருகர் அவர்களை சந்திக்கிற வாய்ப்பு கிடைச்சது. முக்கியமான விஷயங்களை நம்ம சேனல்ல பகிர்ந்துக்கிட்டாரு. அது முழு வீடியோ நம்ம யூடியூப் சேனல்ல இருக்கு, மறக்காம செக் பண்ணி பாருங்க. கோயிலுக்குள்ள இருக்க முருகருமே ராஜா அலங்காரத்துல காட்சி கொடுத்தாரு. நீங்க சாமி பார்த்துட்டு அன்னைக்கு நைட்டே சேலம்ல இருந்து சென்னைக்கு ட்ரெயின் இருக்கு. நைட் 9:30க்கு அந்த ட்ரெயின் எடுக்கிறாங்க. சென்னையில காலையில 3:50க்குலாம் ட்ரெயின் ரீச் ஆயிரும். இப்ப நடந்துட்டு இருக்க மண்டல அபிஷேகத்துல மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி மெம்பர்ஸோட கலந்துக்கோங்க. அண்ட் தெரியாத நிறைய பேருக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விட்டுருங்க.